இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். அனிமேஷன் உலகில் பல சாதனைகளை படைத்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் ஈர்த்த ஒருவர் வால்ட் டிஸ்னி. இவர் உருவாக்கிய கதாபாத்திரங்கள் இன்று உலக மக்களின் மனதில் நீங்கா இடத்தை பிடித்திருக்கின்றன என்றே கூற வேண்டும். அதுவும் மிக்கி மவுஸ் என்றால் யாருக்குத்தான் தெரியாது. சாதனையாளர்கள் சொல்லும் சில சிந்தனை வரிகள் நம் வாழ்விலும் பயனுள்ளதாய் அமைந்துவிடும். அந்த வகையில் வால்ட் டிஸ்னி கூறிய பதினைந்து சிந்தனை வரிகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். நம்பர் ஒன், ஒரு செயலை ஆரம்பிப்பதற்கான வழி பேச்சை நிறுத்திவிட்டு செயல்பாட்டை தொடங்குவதே ஆகும். நம்பர் டூ, துன்பத்தில் பூக்கும் பூவே அனைத்திலும் அரிதான மற்றும் அழகான பூவாகும். நம்பர் த்ரீ, தொழிலுக்காக ஒருபோதும் ஒருவர் அவரது குடும்பத்தை புறக்கணிக்க கூடாது. நம்பர் ஃபோர், உங்களால் ஒன்றை கனவு காண முடியுமானால் உங்களால் அதை செய்யவும் முடியும். நம்பர் ஃபைவ், கனவை பின் தொடர்வதற்கான தைரியம் இருந்தால் கனவுகள் அனைத்தும் நனவாகும். நம்பர் சிக்ஸ், விடாமுயற்சியுடனும் தைரியத்துடனும் கனவுகளை துரத்தி கொண்டு ஓட முடிந்தவரின் ஒவ்வொரு கனவும் நினைவாகும். நம்பர் செவன், எந்த இடத்தில் வசதியாக உணர்கிறீர்களோ அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்று புதியவற்றை தேடத் தொடங்குங்கள். அதுவே உங்களை வெற்றியாளராக உருவாக்கும். நம்பர் எயிட், உன்னை அறிந்து கொள்ளாமல் நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட நாளை இறப்பதே மேல். நம்பர் நயன், வாழ்க்கையின் மிகப்பெரிய தருணங்கள் என்பது சுயநல சாதனைகள் அல்ல, மாறாக நாம் நேசிக்கும் மற்றும் மதிக்கும் நபர்களுக்காக நாம் செய்யும் காரியங்களே ஆகும். நம்பர் டென், நீங்கள் ஆர்வமாக இருக்கும்போது சுவாரஸ்யமான விஷயங்களை காணலாம். நம்பர் லெவன், நான் என் வாழ்நாள் முழுவதும் கடுமையான போட்டிகளை எதிர்கொண்டேன். அவை இல்லாமல் எப்படி பழகுவது என்பது எனக்கு தெரியவில்லை. நம்பர் டுவெல், என் வாழ்க்கையில் நான் சந்தித்த அனைத்து துன்பங்களும் எனது ஏமாற்றங்கள் மற்றும் பின்னடைவுகள் என அனைத்தும் என்னை பலப்படுத்தியுள்ளன. நம்பர் தேர்ட்டீன், நாங்கள் முன்னோக்கி நகர்கிறோம், புதிய கதவுகளை திறக்கிறோம், புதிய விஷயங்களை செய்கிறோம். ஏனென்றால் நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். ஆர்வம் நம்மை புதிய பாதையில் வழி நடத்துகிறது. நம்பர் ஃபோர்டீன், நீங்கள் உங்களை எவ்வளவு அதிகமாக விரும்புகிறீர்களோ அவ்வளவு குறைவாக நீங்கள் மற்றவர்களைப் போல் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இது உங்களை தனித்துவமாக்குகிறது. நம்பர் ஃபிஃப்டீன், ஒவ்வொரு குழந்தையும் ஒரு தெளிவான கற்பனையுடன் பிறக்கிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வால்ட் டிஸ்னியின் சிந்தனை வரிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அவற்றை உங்கள் வாழ்விலும் பயன்படுத்தி மிகப்பெரிய சாதனையாளர்களாக வாழுங்கள். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.